Viewers, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து 7 சக்ராஸை பற்றி நம்ம பேசியிருந்தோம். இந்த 7 சக்கரங்களோட பணிகள் என்ன அப்படின்றத நம்ம இப்போ வந்து டீட்டெயிலாக ஒரு நாளைக்கு 2 சக்கரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்மளோட பார்க்க போகிறது மூலாதார சக்கரம். இந்த மூலாதார சக்கரத்தோட பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உணவு மற்றும் பாதுகாப்பு உணர்வு. உணவுனா நம்ம சாப்பிடக்கூடிய விஷயங்கள், சாப்பிட்றதுக்கும் நம்மளோட பாடியை வந்து ரெஸ்ட்டில் வைக்கிறதுக்கும் முக்கியமான பணியை செய்யக்கூடியது வந்து இந்த மூலாதார சக்கரம் தான். இதோட கலர் பார்த்தீங்கன்னா சிகப்பு நிறம். ஸோ இந்த மூலாதார சக்கரம் வந்து ஆக்டிவேட் பண்ணுறதுனால நம்மளோட பாடியில் இது வந்து ரூட் சக்கரான்னு சொல்லுவாங்க. நம்மளோட உடம்புல இருக்க மற்ற சக்கரங்களை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சக்கரம். இது எனர்ஜியை வந்து எடுத்து, அதாவது இந்த பிரபஞ்சத்துலேருந்து இருக்கக்கூடிய எனர்ஜியை எடுத்து நம்ம பாடியில் கனெக்ட் பண்ணி மற்ற சக்கரங்களுக்கும் வந்து இந்த சக்தியை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வேலையை இந்த சக்கரம் செய்யுது. ஸோ இந்த சக்கரம் கரெக்டாக இருந்தால் தான் சரியான தூக்கம், சாப்பாடு, பய உணர்வு இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் செய்யக்கூடியது இந்த மூலாதார சக்கரம். நிறைய பேருக்கு வந்து அன்செக்யூர் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மூலாதார சக்கரம் வந்து ப்ராப்பர் அலைன்மெண்ட்ஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு காரணத்தினால தான் அன்செக்யூர், அது ஒரு மாதிரி பயம், பதட்டம், சரியாக சாப்பிட மாட்டாங்க, இன்சோமினியா, இந்த மாதிரியான ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து எதனால தான் வந்து வரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது எல்லாமே ப்ராப்பராக நீங்கள் தியான முறையில் வந்து இதை சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு சரியான ஒரு குருவை நீங்கள் தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட யோகா, மெடிடேஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிடும். இன்னொரு சக்ராஸ் பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டானம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஸோ இதோட பணி என்னன்னு பார்த்தீங்கன்னா உணர்வுன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ பாலியல் ரீதியான உணர்வுகளை தூண்டக்கூடிய ஒரு சக்கரம் பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டான சக்கரம். இந்த சக்கரம் வந்து சரியான முறையில் வந்து இயங்கினா மட்டும்தான் இல்லற வாழ்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சிறப்பாக இருக்கும்னு சொல்லப்படுறது. ஸோ இதுக்கும் நீங்கள் ப்ராப்பர் மெடிடேஷன்ஸ் இதெல்லாம் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வந்து நெக்ஸ்ட் லெவல் போயிட்டே இருக்க முடியும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹாப்பினஸ் இருந்தால் மட்டும்தான் அந்த மனுஷனோட அடுத்த கட்ட என்ன நம்ம ஒர்க் பண்ணணும், எப்படி நம்மளோட லைஃப்பை லீட் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து போவாங்க. ஸோ இதுக்கு இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து ரொம்பவே முக்கிய பங்கு வகிக்குது. மேரேஜ் ஆனவங்க எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, நிறைய டிப்ரெஷன், டென்ஷன், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களுக்குள்ளே போயிடுறாங்க. ஸோ அதிலேருந்து அவங்கள விடுவிச்சு அவங்களோட வாழ்க்கையில் எப்பயுமே ஒரு இன்பமான ஒரு நிலையில் வந்து வாழணும்னா இந்த சுவாதிஷ்டான சக்கரம் வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு பங்கு வகிக்கும். ஸோ இனி வர அடுத்தடுத்த நாட்களில் வந்து நம்ம இந்த சக்கரங்களோட மந்திரங்கள், ஸோ இதை எப்படி நம்ம ஆக்டிவேட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பார்க்கலாம்.
இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கர்மா. கர்மா அப்படின்னா கரெக்டாக நம்மளோட கர்மா நம்ம கரெக்டாக பண்ணுறோமா? கர்மா மீன்ஸ் செயல், ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். உங்களோட செயலை நீங்கள் சரி வர செய்கிறீங்களா? தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத எண்ணங்களையும் உங்களுக்கு கொண்டு போகாதீங்க. உங்களுக்கு என்ன கடவுள் கொடுத்துருக்காரோ அதை வச்சு நீங்கள் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இன்னொரு ஒரு பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேருங்களாம் ஹியூமன் மெடிசன்ஸ் தான் நம்ம சொல்லுவோம். மனுஷ ரூபத்தில் நம்மளுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். யார்கிட்டயாவது நம்ம மனசு விட்டு பேசும்போது, இல்லை அவங்க நம்மளுக்கு ஃபோன் பண்ணாலோ நம்ம அவங்களுக்கு கால் பண்ணாலோ, நம்மள மனசில் இருக்க விஷயங்கள் எல்லாம் போயிட்டு ரொம்ப ஒரு ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. Some peoples is a human medicine சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு யாராவது இருந்தால் அவங்களோட நீங்கள் அதிக நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி இருக்கவங்களோட, பாசிட்டிவாக இருக்கவங்களோட நீங்கள் பழகும்போது உங்களோட எண்ணங்களும் ரொம்பவே பாசிட்டிவாக இருக்கும். Thank you.